என் ஃபேமிலி பேக்ரவுண்ட் பெருசா இருக்கிறதுனால உன் அம்மா என்ன எதுவும் சொல்ல மாட்டாங்க. மீனாவை தான் அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. அவங்கள பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். யார் அமைதியா அவங்க சொல்றதெல்லாம் கேக்குறாங்களோ அவங்கள தான் அவங்க திட்டிட்டே இருப்பாங்க. ஆனா என்கிட்ட அவங்க வச்சுக்கவே மாட்டாங்க.
என் அம்மா பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க.
ஸ்ருதி, ரெடி ஆயிட்டியாம்மா? கிளம்பலாமா?
பேக் பண்ணிட்டு இருக்கேன் ஆண்டி, கொஞ்சம் டைம் ஆகும்.
சரி சரி, பொறுமையாக எடுத்து வச்சுட்டு வா.
Okay aunty. பாத்தியா, இதுவே மீனாவா இருந்தா இவ்ளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு திட்டிருப்பாங்க. ஆனா என்கிட்ட ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, பொறுமையா வான்னு சொல்றாங்க. That is your mother.
என்னை விட நீ அம்மாவை நல்லா புரிஞ்சு வச்சிருக்க.
ரவி, ஒரு ஹியூமனுக்கு இருக்கிற முக்கியமான நாலேஜே மத்தவங்கள அப்சர்வ் பண்றதுதான். இத்தனை நாளா ரோஹிணி அவாய்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரோஹிணியால பெரிய பிசினஸ் மனோஜ்க்கு கிடைக்க போகுதுன்னு உடனே உங்க அம்மா அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கே ரெடி பண்ணிட்டாங்க. அதான் ஆண்டி. இப்போ ரோஹிணியும் அதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. ஆண்டியோட ஒரு நல்ல ரேப்ப வச்சுக்கணும்னு இப்போ பிக்னிக் கூட்டிட்டு போறாங்க. உங்க அம்மாவும் ரோஹிணியும் ஒரே கேட்டகரி தான்.
இப்போ எனக்கு உன்னை விட எங்க அம்மாவை நினைச்சதா ரொம்ப கவலையா இருக்கு.
பயப்படாத, உன் அம்மாவை நான் ஒன்னும் பண்ண மாட்டேன். Okay bye.
ம்.
ஏய், நான் அந்த பக்கம் போன உடனே வைஃப் ஊருக்கு போயிட்டான்னு ஜாலியா குதிச்சிட்டு இருக்காத.
நானும் இந்த மாதிரி 3 நாள் கிடைக்காதான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த 3 நாள் செம்ம ஜாலியா இருப்பேன்.
ஓ, ஜாலியா இருப்பியா?
ம். வலிக்குது வலிக்குது வலிக்குது.
நல்லா வலிக்கட்டும். நானும் தான் அங்க போயிட்டு எந்த டென்ஷனும் இல்லாம ஹாப்பியா இருக்க போறேன். பாய்.